அடி காலெடுத்து இப்படி வைக்க முடியல, ஒரு வாய் தண்ணி பச்சை தண்ணி இறங்குல, அப்படியே படுத்தா படுத்த மாதிரி கிடக்குறான்.
மாங்கலத்துக்கு பார்க்கலாம். ரொம்ப தாயே உண்மைம்மா.
ஆஸ்பத்திரி வைத்தியம் தீரலம்மா, உயிர் கண்ணுல இருக்குது, எல்லாத்தையும் வளர்த்தனே, எல்லாத்தையும் பெற்று காப்பாத்தனே, இன்னைக்கு என் குடும்பம் இப்படி இருக்குதேனே.
தாயே என் மடிப்பு மாங்கல பிச்சு கொடு. தாயே என் மாங்கல பிச்சு கொடு. அம்மா தாயே என் மாங்கல பிச்சு கொடு. எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு ரெண்டுமே வேணாம்.
அவன் படுத்துக்கிட்டே இருக்கிறாண்டி அம்மா.
என் மஞ்சள் குங்குமம் கொடு, என் மாங்கலத்தை கொடு.
சொல்றத கேளுங்க.
யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன்றாருமா. உள்ளேயே வச்சு வச்சு இது பண்றது யாரும் பார்க்க மாட்டாங்க. என்னதான் தம்பிட்டு இருக்கிறாருமா.
நீ இருக்கும்போது உன்னை நம்பி நான் வாழ்றது உண்மையா இருக்கு
முடி பூரா கொட்டி போச்சு, முகம் பூரா சுருக்கம் உளுந்து போச்சுடி அம்மா.
தாயே. நான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரலையும் உன்னையத்தான் நம்பி உனக்கிட்ட வந்து மடிப்பிச்சு கேட்டு என் மாங்கலியத்தை என் மடிப்பிச்சை காப்பாத்தி கொடுன்னு தான்
நூறு ஆயிரம் முறை காப்பாத்துனாருமா.
இப்ப அவனுக்கு சரியா என்ன வயசாகுதுன்னு கேளுடப்பா.
கேட்டேனே தவிர
என்ன
எழுபத்தி ஒரு வயசு ஆகுது.
ஆ எழுபத்தி ஒண்ணு.
எழுபத்தி ஒண்ணு.
அப்படி இருந்தா கூட எண்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருப்பான். அதுக்கு மேல சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை இப்ப இந்த கண்டத்தை கண்டு காப்பாத்தி விட்டாலும் எண்பத் எண்பது எண்பத்தி ஒண்ணு ஜாதகத்திலே அதுதானே.
அந்த நோயை தீர்க்கறதுக்கு மருந்து கொடு தாயே. அம்மா அம்மா தாயே, என் மடிப்பிச்சு காப்பாத்தி கொடுத்து என் மாங்கலியத்தை காப்பாத்தி கொடு.
ஒரு மனிதன் நூறு வருஷம் வரைக்கும் வாழணும், நூத்தி பத்து வயசு வரைக்கும் வாழணும், அது நப்பாசை தான். ஆனா இயற்கைங்கிறது எல்லா பிறந்த மனிதன் எல்லாம் உயிரோட இருக்கணும்னா எந்த கடவுளும் பூமி இப்ப மாண்டவன் எந்திரிச்சா மானம் தாங்காது, செத்தவன் எந்திரிச்சா சேறு கொள்ளாது, சேரே கொள்ளாது, கலக்கிற சேறு கொள்ளாது.
எனக்கு சொத்து இதெல்லாம் எனக்கு வேணாம்
செத்தவன் எந்திரிச்சா சேறு கொள்ளாது, மாண்டவன் எந்திரிச்சா மானம் கொள்ளாது. செத்து போனவனா எந்திரிச்சு வானத்தை மொழ கூட அந்த வானம் பத்தாது. அவ்வளோ பேர் செத்து இருக்கிறாங்க உலக பூமியில.
தாயே.
அவரை காப்பாத்தி எனக்கு யாரும்
எங்களை அனாதையா நிறுத்தி இது பண்ணியிருக்கு உன்னை இப்ப கையேந்தி என்ன நாங்கள்
சரி, மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னு கேளுடாப்பா.
மருத்துவர் என்ன
மருத்துவர்கிட்ட இன்னும் போகவே இல்லை.
ஒன்றும் போலம்மா. அதான் நாளைக்கு உங்ககிட்ட உத்தரவு கேட்டுக்கிட்டு நாளைக்கு கூப்பிட்டு போலான்ட்டு இருக்கிறேம்மா.
இன்னும் விட்டு விட்டு வந்து
கூப்பிட்டா
வந்திருக்கிறோம்மா.
படுத்த இருக்கிறானான்னு கேளுடாப்பா.
வரமாட்டேன்றாரு. சொல்ல படுத்தெல்லாம் இல்லைம்மா, படுக்கலம்மா.
படுத்த
படுக்கிறதெல்லாம் இல்லை, நல்லா ஓடி ஆடுவாங்க, கஷ்டப்படுவாங்க.
என்ன இது பண்றாரு யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரு.
ரெண்டு பேரும் எந்திரிச்சு போய் வரைக்கும் போய் கும்பிட்டுவாங்க. முதல்ல அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலு வலிக்குது எடுத்து வைக்க முடியலன்னு சொல்றானான்னு கேளுடாப்பா.
டக்குன்னு போங்க.
ஆமாம்மா, அது உண்மை.
சோறு திங்க முடியல ஒரு மாதிரியா
ஆமாம்மா,
ஆமா
இருக்குதுன்னு சொல்றானான்னு கேளுடாப்பா.
எல்லாம் சாப்பிட்டாலே வாமிட் பண்ணிட்டு.
உண்மைதான்.
ஆ சரியா போச்சு போ. அவங்க என்ன ஊருன்னு கேளுடாப்பா. வந்த உடனே
ஒசூரா? ஒசூர். டக்குன்னு வாங்க.
நல்ல மருத்துவரை போய் பாருங்க, உயிரை காப்பாத்தி தரேன்.
சரியா? நல்ல முறையா உயிரை காப்பாத்தி மருத்துவரை பார்த்து நோய் குணமாயிடுச்சுன்னா அந்த காளிக்கு என்ன செய்றீங்க? பட்டுன்னு சொல்லு, நான் பட்டுன்னு பேசுறேன்.
சொல்லுமா, டக்குன்னு சொல்லுமா, என்ன பண்றீங்க?
அம்மா, எங்க அப்பா பேரை வச்சு நான் பத்து பேரும் சாப்பாடு போடுறேம்மா. சத்தியம் எனக்கு இருக்கிற அதுல ஒரு ஜீவனை எனக்கு யாரு பெத்த பிள்ளைங்க கூட இல்லை.
அழுவாத அழுவா அழுவாத பேசுமா.
எனக்கு யாரும் ஒருத்தர், எனக்கு உலகமே அப்பா தான். எனக்கு யாரு?
இந்த mathurakaali சொன்ன வாக்குலாம் உண்மையா பையன் அந்த குழந்தையை கேட்டு ஏடுறா. முதல்ல
அம்மா, நான் உங்களை மூணு வருஷமா பார்க்கலமா.
அங்க கேட்டு ஏடுறா, இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? அந்த குழந்தைகிட்ட பேச சொல்லி அந்த குழந்தைய பத்தி கேட்டு எடு. அந்த குழந்தை அனுபவிச்சிருக்குது, அதனாலதான் சொல்றேன். அதோட கஷ்டங்கள் கஷ்டங்கள் சொல்லும். எடு முதல்ல படாருன்னு அந்த குழந்தைக்கு mathurakaali முதல்ல வாக்கு சொல்றது உண்மையா பையன்னு கேட்டுக்கு.
சத்தியமா, அத்தனை சத்தியமா.
அங்க சொல்லாய.
உங்க கஷ்டம், நீங்க அந்த ஸ்ரீரங்கத்துல போய் கஷ்டப்பட்டது ஒரே ஒரு இது பார்க்க விட மாட்டோமா. அத்தனையும் உங்களை பார்க்கவுமா. ஐயோ எங்க அம்மாக்கு என்ன கஷ்டமா, எனக்கு ஏன்டா இந்த மாதிரி இருக்குது, எப்போ நான் போய் பார்ப்பேன் பார்ப்பேன். காலையில இங்க வந்த உடனே எனக்கு ஏதோ ஒரு ஆத்தாவை உங்களை பார்த்த மாதிரி தான் எனக்கு கண்ணப்பட்டு நான்.
உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை, உடல்நிலை தொந்தரவு கேட்க வந்தேன், பார்க்க வந்தேன், தெரிஞ்சுக்க வந்தேன். ஒரு நேரம் ஒரு வேலை செய்ய முடியல, எந்த வேலையும் பார்க்க முடியல. முழங்காலு முட்டிக்காலு நோவுதடா, இடுப்பெல்லாம் வலிக்குதடா. ஆஸ்பத்திரி வைத்தியம் பார்த்து தீரலடாப்பா.
உண்மையா பொய்யா?
எங்கெங்கேயோ பார்த்தேன், என்னென்னமோ பண்ணுனேன்,
எல்லாமே உண்மை.
எல்லாமே உண்மைதானா?
தீராத மருந்து மாத்திரை சாப்பிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் மருத்துவரை போய் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், மருத்துவரை போய் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு மாத்திரை மருந்து தான் கொடுக்குறாங்க, படுத்தா எந்திரிக்க முடியல, அவ்வளோ பிரச்சனை உடம்புல இருக்குது. நல்ல முறையா உணவெடுத்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதாயா, நல்லா உறங்கி ரொம்ப நாள் ஆகுதாயா. ஊசியில குத்துற மாதிரி உடம்பெல்லாம் குத்துதடி, எரிச்சலா எரியுதடி, வலியா வலிக்குதடி.
ஆமாம்மா,
இதுக்கு தீர்வே இல்லையா, தீர்க்க முடியலையான்னு கேட்டு வந்திருக்கிற.
அதுதான் நான் கேட்டேன்.
உன்னுடைய கணவனுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க பண்ணைக்காரங்க, பாளையத்துக்காரங்க கோளாறு பண்ணி இடைஞ்சல் பண்ணி உனக்கு அது எப்பயோ பண்ணணும். ஆனா இன்னைக்கு நேத்து பண்ணல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகல, மூணு வருஷம் சரியா இந்த உடலுக்கு கெட்டு போய் நிக்குதடி, உடம்புக்கு புண்ணாகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது சொத்துக்கு, நகைக்கு, பணத்துக்கு, பஞ்சாயத்துக்கு வந்து கூட பிறந்தவங்க மனஸ்தாபம் பண்ணி போனவங்க தான் இந்த கோளாறை பண்ணி இருக்கிறாங்க. நீ எத்தனை இடத்துல போய் பார்த்தாலும் எங்க போய் கேட்டாலும் தீந்துரும் தீந்துருன்னு சொல்றாங்க.
எனக்கு கூட பிறந்தவங்க அவர் கூட
எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், எவ்வளவோ பார்த்துட்டேன், இந்த உடம்பு தான் தீரவே இல்லை.
தாயே, என் கூட பிறந்தவங்க அவர் கூட பிறந்த
அவங்க எல்லாம் இன்னைக்கு நேத்துல கேரளா தேசம்ங்கிற இடத்துல ஊர்ல போய் பண்ணனது அப்படியே உருவிக்கிட்டே வருது, உடம்பு உருக்கிக்கிட்டே வருது, உருவிக்கிட்டே இருக்குது.
உருக்கிடுச்சு.
இவ இப்ப இப்படி இருக்கிறாடி அம்மா, இதுக்கு முன்ன வேற மாதிரி இருந்தா. வாய் விட்டு பேசினானா ஆம்பளை கணக்கா நடப்பா, ஆம்பளை கணக்கா பேசுவான். யாருக்கும் அடங்க மாட்டா, யார்கிட்டையும் பதில் சொல்ல மாட்டா. ஒரு காரியத்தை முடிக்கணும்னா சொல்லாம போய் காரியத்தை முடிச்சுக்கிட்டு வந்துடுவான். அதே உதவி செய்யணும்னா அவனுக்கு கூப்பிட்டு கேட்டு பணம் தர மாட்டான், சோறு போட்டு பணம் கொடுத்து போய் அதை பாருன்னு சொல்லுவான். அது அவங்களுக்கு செய்யலைங்கிற ஒரு பொல்லாப்பு, ஒரு போட்டி, ஒரு போராம தான்.
அந்த கேரளாங்கிற ஊர்ல தேசத்துல போய் பண்ணி இவளை சுக்கு நூறு ஆக்கி உடைச்சிட்டாங்க. அன்னைக்கு இன்னையில இருந்து அன்னைக்கு வரைக்கும் இந்த மூணு வருஷமா மருந்து மாத்திரை போடாத ஆஸ்பத்திரியில ஏறாத தாவல்ல. உண்மையா பையன்னு கேட்டுக்கிறா.
ஆமா தாயே, அது உண்மை தாயே, சத்தியமா
உண்மைதாம்மா.
அம்மா, என் பெத்தவங்களை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்கம்மா.
நடந்தது உண்மைம்மா. அம்மா.
எனக்கு அவங்கள விட்டு யாரும் கேது இல்லை. எனக்கு
உண்மைதான்
உங்களை நம்பி தான் நான் கூட்டிட்டு வந்தேன். உங்ககிட்ட வந்து நான் பல வருஷமா பார்த்து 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 இன்னைக்கு தான் எனக்கு வழி வந்திருக்குது.
ஒரு மூணு மருந்து எழுதுங்கடாப்பா, படப்படப்படன்னு மூணு மருந்து எழுதுங்க. யாராவது ஒருத்தங்க மூணு மருந்து எழுதுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்கம்மா.
இதை நிறுத்தணும் முதல்ல. பெத்த மகனுக்கு மாசம் கெடா வெட்டி சோறு போடுறவங்கடா, அதை செய்யாம விட்டுட்டாங்கடாப்பா. இந்த வருஷம் அதை செய்யலினா நாளைக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நான் காப்பாற்ற மாட்டேன். உடச்சே சொல்லிட்டேன்.
செய்யறேங்க செய்யறேங்க.
செய்யறாங்க.
இடம் வீடு.